வணக்கம் மக்களே, singapengal YouTube channel இன்னைக்கு 50 கிலோ sambar sadam சும்மா சூப்பராக செய்ய போகிறோங்க. காய்கறிலாம் நிறையா போட்டு மசாலாலாம் வறுத்து அரைச்சி போட்டு சூப்பராக செய்ய போகிறோம்.
50 கிலோ அரிசி, 10 கிலோ துவரம்பருப்பு, 5 கிலோ சிறுபருப்பு,
12 கிலோ வெங்காயம், 10 கிலோ தக்காளி, தேவையான காய்கறிகள்.
8 லிட்டர் எண்ணெய் எடுத்துருக்கோங்க. 2 லிட்டர் தேங்காய் எண்ணெய், 1 லிட்டர் நெய். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க.
கிலோ sambar sadam செய்ய போகிறோம். அதுக்கு 5 லிட்டரு ரீஃபண்ட் ஆயில் ஊற்ற போகிறோங்க.
எண்ணெய் மட்டும் தான் எடுப்பாப்புல, ஒன்று எடுக்க மாட்டோம் பாரு.
1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோங்க. காஞ்ச மிளகா கொஞ்சம் தாளிச்சு போட்டு வைக்க சொல்லிட்டாங்க.
1/4 கிலோ கடலப்பருப்பு போடுறேங்க.
கிண்டு
கிண்டுமா சிவசக்தி கிண்டு.
காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க.
மண்ணு போட்டாம கொட்டுங்க.
கடுகு
இப்போ ஒரு மிளகா இதுன்னு போய் தீந்துரு போகுது.
கொஞ்சம் தான் சரியாக கடுகு போட்டுக்கிறேங்க.
கருவேப்பிலை போடுறேங்க. அடுத்து வெங்காயம் போடுறேங்க.
எத்தனை கிலோ வெங்காயம்? 8 கிலோ வெங்காயம் சேர்த்துக்கிறோம்.
கிண்டுறதெல்லாம் எப்போ இனிமேட்டு தான் ஆஃப் பண்ணி கிண்ட சொல்லு.
இந்த வணக்கிறதுக்கா தக்காளி எடுத்துன்னு வெங்காயம் வணங்குறதுங்க நான் உப்பு சேர்த்துக்கிறோம். அடுப்பு எரிய மாட்டேங்குது, அனல் அந்த பக்கம் இருக்குது.
15 கிலோ இப்போ தக்காளி பழம் போட போகிறோமா பாருங்க.
சத்தமா சொன்னா சொல்லவா? 5 கிலோ தக்காளி போட போறோங்க.
என்னக்கா நல்லா தாங்க வேகமாக தாங்க சொன்னான்.
மஞ்சத்தூள்லாம் இதுக்கு போடக்கூடாதாக்கா?
போடணும்
பருப்புலேயே போட்டாங்க.
நம்ம இதுலேயும் கொஞ்சம் போடணும்.
வெங்காயம் தக்காளி வணங்க, மஞ்சத்தூள் அப்புறம் பொடி போட்டுக்கிறோங்க.
கிண்டு காணில வச்சு
வைக்கிறேன்டா.
இந்த பக்கம் வச்சாங்க.
அவங்க அப்பா தக்காளியும் அதிகம்.
சாப்பாடு நல்லா இருக்கும். 1 கிலோ கேரட் 1 கிலோ போடுறோம்.
இதை போட்டுரு.
அவனே அரை பாக்கெட் உப்பு கொட்டணும் அந்த பருப்புல.
இது வதங்கட்டும்.
பருப்பு நிறைய போடு, பருப்பு உப்பு போட்டுட்டாங்க.
லாஸ்ட்டாக கத்திரிக்காய் அதெல்லாம்
உப்பு அரை பாக்கெட் உப்பு கொட்டுதான் வாப்பான்.
அது போடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. 3 கிலோ முள்ளங்கி, 2 கிலோ பீன்ஸ் இப்போ கத்திரிக்காய்
இங்க எப்படி போடுப்பா? நீ எங்க நிக்கிற? அம்மா அடுத்து அரைக்கிறேன்.
3 கிலோ முள்ளங்கி, 2 கிலோ பீன்ஸுங்க சொல்லு.
3 கிலோ முள்ளங்கி, 2 கிலோ பீன்ஸா? 3 கிலோ முள்ளங்கி போட போறோம், 2 கிலோ பீன்ஸ் போட போறோம்.
தண்ணி இல்லாத போடணும், வதங்க லேட் ஆகும். மேலோட எடுத்துட்டு போடணும். 5 கிலோ கத்திரிக்காய்
போடுதாக்கா
போடு.
5 கிலோ கத்திரிக்காய் போட போறோம்.
3 கிலோ மாங்காய்.
3 கிலோ மாங்காய் போடுறேங்க.
5 கிலோ முருங்கைக்காய் போட போகிறோம். வறுத்து எடுத்த மல்லித்தூள், வறுத்து எடுத்த மிளகாய் தூள், வெந்தயத்தை பொடி பண்ணி வச்சுருக்கோங்க. வறுத்து மிளகு ஜீரகம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இதை இப்போ சாம்பாரில் போட போகிறோம். போவான்
அப்படியே கொட்டுக்கா, நீ ஒண்ணு அப்படியே கொட்டுக்கா. 1 கிலோ தனியா பொடி, 200 தனி மிளகாய் தூளுங்க, 200 தனி மிளகாய் பொடி போட போறோம்.
1 கிலோ சாம்பார் பொடி போடுறேங்க.
அனல் அனல்.
செருப்பு போட்டுங்கண்ணா. இது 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 பார்த்து.
மூர்த்தி, நீ செருப்பு போட்டு நில்லு மூர்த்தியா.
இன்னும் ஓப்பன் பண்ணுற எல்லாத்தையும்.
புளி 1/4 கிலோ ஊற்றுறேங்க. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிட்டோம். இன்னும் ஒரு கொதி வந்த பிறகு அரிசி போடலாம்.
ஏய் ஏய், அனல் அடிக்குது, எத்தனை படம்
இதையும் தள்ளுங்க அந்த தட்டையும்.
பார்த்து வணக்கம்ண்ணா.
கரண்டி எடுத்துட்டேன்.
பூயா வாங்கி போட்டு அப்புறமா பார்த்துக்கலாம்.
சொல்லவா? ஒலை கொதிச்சிச்சுங்க. இப்போ அரிசி போட போகிறோம்.
அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ ஒலையும் நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைம் நம்ம அரிசி போடலாம்.
பொறுமையா போடு சிவசக்தியே.
பொறுமையாக
இப்போ மேலே பார்த்துட்டு
பிடிக்க முடியாதாக்கா? அனல் தான் அடிக்குது.
பருப்புங்க 1 லிட்டர் எண்ணெயில் வேக வச்சிருந்தோம். இப்போ காய்கறிலாம் போட்டு வணக்கி விட்டு இப்போ இந்த பருப்பு தண்ணியை அதில் ஊற்றுறோம்.
ஊற்றிட்டு அப்படியே அன்னக்குடையில மூண்டு திருப்பி இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோ. எந்த பார்த்தோன்னாக்கா சரிப்பட்டு வராது. அப்படியே கொஞ்சம் மொண்டு இதில்
உப்பு ஊற்றணுமா எப்படியா?
ஆ
கீழே துப்பிடும்.
பார்த்துக்கலாம், நீங்கள் பாருங்க. அதெல்லாம் பிரிச்சிடலாம்.
நீங்களே பார்த்து.
சாமி படைத்து பொங்கல் பொங்கல் தான்.
அப்படி இல்லை, இதை வாயில போட்டு துப்பிட கீழே. சாதம் வச்சு படைக்க மாட்டீங்க. இந்த
இருந்தாலும் பொங்கல் தான் அதுக்கு ஏற்றுக்கிறது. இது வந்து நம்ம இதை பார்க்காதெல்லாம் இருக்க முடியாது. உப்பு ஆ
அப்படி இல்லை, நீங்க பார்த்தா தப்பு இல்லை. நான் நீயே பாரு. நீ இந்த சாமி இவ்வளோ செலவு பண்ணி பண்றீங்க, நீங்க செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
அதெல்லாம் அப்புறம் நம்ம இதெல்லாம் பார்த்துதான் ஆகணும். பொங்கலை தான்
அந்த வடிகுடியை கொண்டாங்க.
வலிச்சு விடுக்கா அதுல அப்படியே.
கொண்டா கொண்டா.
ஹர்ஷிதா இங்க போடி.
சாப்பாடு நல்லா வேகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டிக்கிட்டு இருக்கணும். நெய் 1 லிட்டரு ஊற்றுறோங்க.
வரியா வரியா வர மாட்டியா?
வரேன் வரேன். இதில் என்ன
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் மசாலா போடலாம்னு நினைக்கிறேன்.
வரேன்.
நான் முன்னாடி 2 நாள் வாங்க செம்மையா இருக்கும்.
நைட்டாக வந்து சாப்பிட கமெண்ட்லேயே எடுத்துட்டு போவீங்க
எங்க அதுக்கு தான் வரவே மாட்டேன்.
அப்படியா?
கரெக்டாக இருக்கும்.
ஏம்மா என் பொழப்பு எங்கேருந்து இந்த கோயிலுக்கே வர முடியலம்மா.
பேச
நான் எங்கே அந்த கோயிலுக்கு போகிறது? 2 நாள்
அதுக்கெல்லாம் என்ன செய்யறது?
இல்லைம்மா, இதில் என்ன போடுறது?
3 நாள்
மாட்டிக்கிட்டேன் நான். ஏதோ ஒரு ஆள் தான் பார்த்து.
அதான் தண்ணி தண்ணி இன்னும் ஊத்துனாதான் நல்லா இருக்கும். இல்லைன்னா அன்னைக்கு இவங்க வீட்டுல செஞ்ச மாதிரி புட்டாட்டம் ஆயிடும்.
ம்.
காலனி சொன்னோம்னா இத்தனை நாளா செஞ்ச சாப்பாடுல அன்னைக்கு தான் சரியில்லை சரியில்லைன்னு.
கிண்டி விட்றா போன நீங்கள் அடியில் கிண்டி விட்றான். நீங்கள் மேலே அமுக்காத, நெய் தன்னார கலந்துக்கும்.
ஆ.
அததான் எல்லாமே சரியில்லை. எல்லாம் வாங்கி
அது என்ன
ஒரு கட்டு கொத்தமல்லி போடுறோங்க.
அந்தாண்ட அதை ஈத்தி விடுங்க அந்த கரண்டியால.
கீழே அனலை கொஞ்சம் தள்ளி விட்டுருங்கப்பா. மூடி போட்டுருணும். மூடி போட்டுடலான்றோம். அந்த அனலை வெட்டையை தள்ளி விட்டுருணும். இதுக்கு மேலே சாப்பாடு கிண்டணும். அனல் ஊற்றுனா புகை வந்துடும். கொஞ்சம் வெளியே தள்ளி விட்டுருங்க.
கடைசியாக எல்லாத்தையும்
தள்ளி விட்டுரு, ஏட்டையை தள்ளி விட்டுரு, அத்து தள்ளி விட்டுரு.
மீடியாவில் சொல்லுவாங்க, நீ வாங்கிட்டு வரல, கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்கன்ட்டு போயிட்டு.
இரு இரு இரு, குழப்பாங்க. அது பார்க்கும்போது தெரியல, சோறு அப்படியே அப்படியே.